இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது paneer biryani. ஒரு லஞ்சுக்கு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு செலிப்ரேஷனுக்கு நம்ம வீட்டில் ஃபுட் ரெடி பண்ணுறோம் அப்படின்னாலும் இந்த paneer biryani ரொம்ப ஈஸியாகவும் அதே சமயம் நல்லா ஸ்பெஷலாகவும் நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த paneer biryani எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to CP samayal. Paneer biryani ரொம்ப ஈஸியாக செய்யணுன்றதுக்காக இன்றைக்கி நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்காக ப்ரெஷர் பேன் எடுத்திருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வேணும்னாலும் பட்டர் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதோடு நான் இங்கே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வாசமாக இருக்கும் நம்மளுக்கு பிரியாணி. இப்போ இது கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா இங்கே நான் வந்து ஒரு துண்டு பட்டை, கிராம்பு, 3 ஏலக்காய், பிரிஞ்சலை, அதோட மராட்டி மொக்கு, நட்சத்திர சோம்பு எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவையான வாசனை பொருட்கள் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா பொரிஞ்சுது அப்படின்னா தான் நல்லா ஒரு வாசம் நம்மளுக்கு இருக்குங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா இங்கே நான் வந்துட்டு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்ததுனால நான் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தை நல்லா நம்ம ஒரு 70 to 80% நம்ம கோல்டன் கலரில் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்குச்சு அப்படின்னா போதும். இப்போ காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா லைட்டாக சாட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே நான் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா இங்கே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அதோட கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி நம்ம சாட் பண்ணோம்னா இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் இல்லாட்டி பிரியாணி தூள் ஏதாவது ஒன்று நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம 2 நிமிஷத்துக்கு அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நம்ம சாட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே நான்
இப்போ ஒரு பெரிய தக்காளியை நான் க்யூபாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா குலைவாக தக்காளி வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நமக்கு தக்காளி நல்லா குலைவாக வெந்து வரணுங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே நான் ஒரு 1/4 கப்புக்கு நல்லா கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பில்லாத தயிராக இருந்ததுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ
பன்னீர் சேர்க்க போகிறோம். பன்னீர் வந்து நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே டேரெக்டாக சேர்க்குறேன். நான் மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்க்குறேன். இந்த பன்னீரை வேணும்னாலும் நம்ம ஒரு வாட்டி பட்டரில் டோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணாலும் சேர்க்கலாம். நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பன்னீரை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா இந்த பன்னீர் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இங்கே நான் வந்து பாஸ்மதி அரிசி ஹாஃப் அன் ஹவராக நான் ஊற வச்சு 2 வாட்டி நல்லா நான் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். ரைஸை தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அதை நம்ம இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு வாட்டி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு டம்ளர் நான் இன்றைக்கி 200 கிராம் பாஸ்மதி அரிசி எடுத்ததுக்கு நான் 2 டம்ளர் தண்ணின்ற விகிதத்தில் நான் தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பன்னீர் பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக புதினா இலை, அதோட கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் நம்ம சேர்த்துட்டு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் நம்ம சேர்த்துக்கலாம். இது மூணுமே கடைசியாக நம்ம சேர்க்குறதுனால நல்ல ஒரு மணமாக இருக்கும். பிரியாணி வேகும் போதே நல்ல ஒரு மணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் பண்ணும்போது வீடே மணக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வாசமாக இருக்கும் paneer biryani. அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கடைசியாக நம்ம மூடி வச்சிடலாம். இப்படி கரெக்டாக 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரெஷர் வரும்போது நம்ம விசில் போட்டோம் அப்படின்னா டக்குன்னு நம்மளுக்கு வெந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ எனக்கு 2 விசில் வந்து எல்லாம் ப்ரெஷரும் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறோம். பார்க்கலாம் நம்மளோட பிரியாணி எப்படி இருக்குன்னு. ஓப்பன் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஸ்மெல் செம்மையாக இருக்குங்க. எப்பயுமே பிரியாணி நம்ம எடுக்கும்போது இந்த மாதிரி ஓரங்கள்லேருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அரிசி ஒன்றோட ஒன்று குலையாமல் நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக தனித்தனியாக வந்திருக்கு. அதே சமயம் கீழேயும் எதுவும் அடி பிடிக்காமல் கரெக்டாக நம்மளுக்கு வெந்து வந்திருக்குங்க. நம்மளோட paneer biryani சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்களோட செலிப்ரேஷன் டேவாகட்டும் இல்லை சண்டே ஸ்பெஷல் ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு பன்னீர் பிரியாணியோட நீங்களும் சர்வ் பண்ணுங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. இந்த பன்னீர் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன் ரைத்தா இல்லாட்டி குக்கும்பர் ரைத்தாவோட நீங்கள் சர்வ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இந்த paneer biryani recipe உங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் cp samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.